இலங்கையின் அபிவிருத்திக்காக தொடர்ந்தும் தொழில்நுட்பம் மற்றும் நிதியுதவியை குறையின்றி வழங்குவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிரான்சே தெரிவிக்கின்றார். சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிசவை சுகாதார அமைச்சர் சந்தித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
நீண்ட காலமாக அரசாங்கத்துடன் பேணும் நட்புறவை மேலும் ஸ்திரப்படுத்தி எதிர்காலத்திலும் முன்னோக்கி செயற்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே இந்த கலந்துரையாடலின் போது கூறியுள்ளார். அண்மையில் நடைபெற்ற தேர்தலின் போது தற்போதைய அரசாங்கத்திற்கு கிடைத்த பாரிய மக்கள் ஆணையின் மீது மக்களின் எதிர்பார்ப்பு மேலோங்கியுள்ளதாகவும் எதிர்வரும் காலம் அரசாங்கத்திற்கு சவாலானதாக அமையும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை ஏற்படுத்திக் கொண்டுள்ள ஒப்பந்தத்தினூடாக பொருளாதார மற்றும் சுகாதார சவால்களை வெற்றி கொள்வதற்கு இலங்கை மேற்கொண்ட முயற்சிகளுக்காகவும் சமூகங்களுக்கிடையில் தேசிய ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு புதிய அரசாங்கத்தின் தனித்துவமான முயற்சிக்காகவும் மார்க் ஆண்ட்ரே பாராட்டு தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டில் நிலையான அமைதியை ஏற்படுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு ஐக்கிய நாடுகள் சபை பூரண ஆதரவை வழங்கும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார, சமூக மற்றும் கலாசார துறைகளின் முன்னேற்றத்திற்காக ஐக்கிய நாடுகள் சபையுடன் இணைந்து செயற்படுவது இலங்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த கலந்துரையாடலின் போது சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் அப்துல் ரஹீம் சித்திக், ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி வேலை திட்டத்தின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி அசுசா குபாடோ மற்றும் யுனிசெஃபின் இலங்கை பிரதிநிதி கிறிஸ்டியன் ஸ்கூட் ஆகியோரும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.